ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த தாயானவள் நமக்கு தருவாளா என்ற சந்தேகம் இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கு நல்ல பதிலை கொடுக்காது. அதே நேரத்தில் நம்பிக்கையோடு நீ கேட்கின்ற பட்சத்தில் என் குழந்தையின் விருப்பம் ஒன்று இன்று சர்வம் நிச்சயமாக நிறைவேறிவிடும். எல்லோருமே ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பணத்தின் மீது ஆசை அல்லது தன்னுடைய ஒரு உறவின் மீது ஆசை, இப்படி ஏதாவது ஒன்றின் மீது ஆசை கொண்டு தான் ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? முதலாவதாக உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ தெளிவாக்கிக் கொண்டு அதன் பிறகு உன் வராகி அம்மாவின் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்களை கொடுத்துவிடும். என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதுதான் வேண்டும் என்று அடம் பிடித்தும் நின்று கொண்டிருக்கின்றாய். அடம் பிடித்தால் அதற்கான முயற்சிகளையும் சரியாக எடுக்க வேண்டும் அல்லவா? நீ எதையும் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடம் பிடித்து கேட்ட அந்த விஷயத்தை அப்படியே கொடுத்து விட வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லத்தில் ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு அதிசயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். பொதுவாகவே ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆசைகள் இல்லாதவர்கள் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி இப்பொழுது அம்மா உனக்கு சொல்லுகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய முதுகுக்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இல்லை. யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பேசுகின்றார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றார்கள் என்பதை நீ நன்கு அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதை உன்னுடைய முகத்திற்கு நேராக செய்ய துணிச்சல் இல்லாமல் தான் பின்னால் இருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உன் எதிரி உன் எதிரில் நிற்கவோ உன் முன்னால் நின்று பேசவோ தைரியம் இல்லை அல்லவா? அதுவே உன்னுடைய தைரியமும் உன்னுடைய துணிச்சலும் என்னவென்பதை காட்டுகின்றது. துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாக வரலாறு இருக்கின்றது. ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது, துரோகங்களை செய்தவர்கள் யாருமே நன்றாக வாழ்ந்ததாகவும் எந்த சரித்திரமும் கிடையாது என்பதை ஆரம்பத்தில் உன் கண்களுக்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் இந்த காலத்தை போல கொடூரமாக பழிவாங்கக்கூடிய விஷயம் வேறு எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்பதை உன்னால் உணர முடியும். நிச்சயமாக காசு கொடுத்து கடவுளை காண வேண்டும் என்று நினைக்கின்றவன் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுவிட மாட்டான். இங்கு மனிதர்கள் ஒருவரிடத்தில் சென்று காசு கேட்கும் பொழுது அவரை கடவுளாக பார்க்கின்றார்கள். நீங்கள் தான் எனக்கு தெய்வம், நீங்கள் இதை கொடுத்து உதவினால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் என்று தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றார்கள். அந்த காசை திரும்ப கொடுக்க நினைக்கும் பொழுது மட்டும் யமனாக மாறிவிடுகின்றார்கள். வாங்கும் பொழுது இருந்த சந்தோஷம், வாங்கும் பொழுது இருந்த தெளிவு கொடுக்க வேண்டும் என்ற மனதில் இருப்பதில்லை. இங்கு உறவுகளில் சிலர் அவரவர்கள் விஷயத்தில் தெளிவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீதான் அது தெரியாமல் ஏமாளியாக நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அவர்கள் காரியம் என்ற ஒன்று வந்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படுவதில்லை. அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அவர்கள் யாரை பற்றியும் சிந்திப்பதில்லை. என் குழந்தையே, மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ, உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாலோ அதை அவர்கள் ஒரு பொழுதும் செய்வதும் கிடையாது. அவரவர் தவறுகள் வெளியில் தெரியாதவரை இங்கு எல்லோருமே தன்னை உத்தமன் என்று தான் காட்டிக்கொள்வார்கள். அதனால் யாரை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே, யாருடைய நடவடிக்கைகளை கண்டும் நீ வேதனைப்படாதே. அவரவர் செய்கின்ற வினைக்கான பலன்களை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவன் செய்கின்ற பாவத்தினுடைய சம்பளம் உன்னுடைய கண் பார்வைக்கு தெரியும்படி கிடைக்காது. ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு பாக்கியமும் இல்லாமல் தெய்வம் அவனுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ யாருக்கு முதலில் உதவி செய்கின்றாயோ அவன்தான் உன்னுடைய முதல் எதிரியாக மாறுவான். நீ யாரை நம்புகிறாய் அவன்தான் உன்னுடைய முதல் நாள் துரோகி என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையுமே கேவலமாக நினைத்துவிடக் கூடாது. ஏனென்றால் காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தில் பல சாதனைகளை புரிந்தவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவேளை ஏமாற்றி வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒரு விஷயத்தை மனதில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவன் உன்னுடைய ஒரு நரம்பை இழுத்து பிடித்தால் எத்தனை கோடி செலவு செய்தாலும் உன்னால் அதனை சரி செய்ய முடியாது என்பதனை. அதனால் யாருக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தெய்வம் நம்மை கவனித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் என்பதில் எப்பொழுதும் கவனம் வேண்டும்.
இன்று உனக்கு கிடைக்கின்ற ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை சோதனைகள் இருந்தாலும், வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்தாலும் ஒரு சிறிய மழலையினுடைய சிரிப்பு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றும். ஒரு சிறு குழந்தை உன்னை பார்த்து ஒரு சிரிப்பினை கொடுத்தால் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்து விட்டதாக நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். அப்படி ஒரு சூழ்நிலையை தான் உன் வாழ்க்கையில் நான் உன் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சிறிய சிறிய சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு பெரிய பெரிய சந்தோஷங்களை தேடி நீ அலைந்து கொண்டிருக்காதே. ஏனென்றால் வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் எந்த நேரத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயங்களை எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டே இருக்க மாட்டாய். மாறாக சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ மன நிறைவோடு இருந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக எத்தனை போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த விஷயங்களும் அந்த கஷ்டங்களும் முடிந்த பிறகு அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அதனுடைய அருமை மட்டும் புரிந்து கொள்ளாமல் இருந்து விடுகின்றாய். அது ஒன்று மட்டும்தான் உன்னிடம் இருக்கின்ற பிரச்சனையை தவிர வேறு எந்த விஷயமும் உன்னிடத்தில் பிரச்சனைகள் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன் வாழ்க்கை உனக்கு அழகான நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக கிடைக்கச் செய்யப் போகின்றது. இனி எதற்கும் வருத்தப்படாமல், எதற்காகவும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நல்ல ஒரு விமோசனம் கிடைக்க உள்ளது. அதை ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ பழகு. உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். அதை நான் மாற்றி காட்டுகின்றேன். தெளிவாக இரு, சந்தோஷமாக இரு, எதற்கும் பயப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.